காஞ்சிப்பட்டு ஒன்று நான் கொடுப்பேனே, ஆஹா ஆஹா, காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஓஹோ ஓஹோஹோய், மாமன் உன்னை கண்டு ஏங்கும் அள்ளி தண்டு, தோளில் என்னை அள்ளி கொண்டு தூங்க வைப்பாய் அன்பே என்று என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி, நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் புரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி, நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் புரியுமா?